கிரவுண்ட் இல்லை. ஸோ நாங்கள் ரோட்டில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஒரு நல்ல கிரவுண்ட் இருந்ததுன்னா தேசிய மட்டம் வரைக்கும் போகலாம்.
கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்டால் நடத்துகிற ரோல் ரோலர் ஸ்பீடிங் ஸ்பீட் race வந்து இன்றைக்கு நடந்தது. ஒரு கொஞ்ச காலமாக கிரவுண்ட் இல்லாமல் தான் பழகி கொண்டிருக்கோம்.
கிரவுண்ட் இல்லை. ஸோ நாங்கள் ரோட்டில் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அதனால் எங்களுக்கு ஒரு நல்ல கிரவுண்ட் இருந்ததுன்னா நாங்கள் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணி தேசிய மட்டம் வரைக்கும் போகலாம்.
மைதானம்லாம் அமைச்சு தந்தால் எங்களை மாதிரி பெண்கள் எல்லாம் நிறைய பேர் விளையாடுறதுக்கெல்லாம் வருவினம்.
மத்திய விளையாட்டரங்கில் ஒரு பகுதியை தான் நாங்கள் ரோல் பாலுக்காக பயன்படுத்துகிறோம். அதில் கோல் போஸ்ட் கூடி இல்லை எங்களுக்கு. அப்போ நாங்கள் எங்களுக்கு ரேஸ் வைக்கிறேன்டா கூடி சின்ன சின்ன வீதிகளில் தான் எங்களுக்கு வைக்கிறாங்க. சில சமயம் மழைகளும் வந்துடும். அதனால் எங்களுக்கு ஒரு மைதானம், ரோல் பாலுக்குன்னு ஒரு மைதானம், கோல் போஸ்ட் எல்லாமே எங்களுக்கு அமைச்சு தந்திருந்தா நாங்கள் சர்வதேச ரீதியாக ஒரு பெரிய அணியாக முயன்றிருப்போம்.